சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னவெல்லாம் திட்டி பேசினாயோ, என் வாழ்வில் எனக்கு சேர்ந்த துணை இரக்க குணமற்றவர், தலைகணமும் தான் தான் என்ற அகங்காரமும் யாரையும் புண்படுத்தி பார்க்கும் மனமும் இப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்தான் என் துணை. இரக்கமற்ற மனிதனை என் வாழ்வில் ஏன் நினைப்பீர்கள் என்று எத்தனையோ முறை நீ என்னிடமும் கேட்டிருக்கிறாய் அல்லவா? இப்பொழுது உன் துணையின் மனதை பற்றி உன்னிடம் கூற உன் சாயப்பா வந்துள்ளேன். யாரும் இரக்க குணம் இல்லாமல் ஒருவரை பேசும் குணம் கொண்ட மனிதர்கள் பாவத்தின் கணக்கை ஏற்றுக்கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர் உன் துணையில்லை. ஏதோ சூழ்நிலையின் காரணமாக உன் மனம் வெறுக்கும்படி நடந்து கொண்டார். அது இல்லாமல் அவர் மனம் இரக்க குணமற்றது இல்லை. இந்த நேரத்தில் நீ இதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் துணையின் மனதிலும் இரக்கமும் பாசமும் பரிவும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. சூழ்நிலையின் காரணமாகத்தான் ஒருவரின் மனதை அவர் வெறுக்கும்படி செய்து வருகிறார். ஆனால் இப்பொழுது முழுமையாக மாறிவிட்டார் உன் துணை. எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அதைவிட பல மடங்கு அவரின் மனம் மாறிவிட்டது. நம்ப முடியவில்லையா? இரக்க குணம் மட்டுமல்ல, ஒரு சில நேரம் அவரை தாங்க முடியாமல் தூக்கம் தொண்டை அடைத்து கண்களில் இருந்து தார தாரையாக கண்ணீர்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நீ நம்பவில்லை என்றால் சற்று பொறுமையாக இரு. உன்னை தேடி உன் துணை வந்து அவர் உன் முன் பேசும்பொழுது நீ அதை புரிந்து கொள்வாய் அல்லவா? அதற்கு இன்னும் வெகு காலமோ வெகு நாட்களோ இல்லை. எப்போது நேற்று உன் துணை உன்னை நினைத்து அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. உன்னால் அவர் வேதனை அடைந்தார். என்ன புரியவில்லையா? ஆம், அவர் அழுததற்கு முழுக்க முழுக்க நீதான் காரணம். ஏன் தெரியுமா? உன் சாயப்பா சொல்கிறேன் கேள். கேட்டு உன்னை பற்றி உன் துணையிடம் ஒருவர் பேசினார். அப்போது நீ இப்போது இருக்கும் நிலைமையும் நீ உன் மனதால் வேதனைப்படும் வேதனையையும் என்ன சூழ்நிலையில் இருக்கிறாய் என்பதையும் உனக்கு நெருக்கமான ஒருவர் உன் துணையிடம் சொல்ல, அதை கேட்டுவிட்டு இவரும் இவர் இல்லத்திற்கு சென்று விட்டார். நடு இரவில் உன்னை நினைத்து அவர் மனமுடைந்து கண்ணீர் விடத் தொடங்கியவர் அவரின் கண்ணீரை நிறுத்தவே இல்லை. மனமுடைந்து அழுதார். அதை பார்க்கும்போது என் உள்ளம் கூட கரைந்து விட்டது. முன்பு போல அவர் இல்லை. இப்பொழுது உன் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இரக்க குணமாகவும் உள்ளவராகவும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார். உன்னை நினைத்து வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தார். அப்பா சொல்வதில் எதுவாக இருந்தாலும் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று தெரியும் அல்லவா? உன் சாயப்பா சொல்கிறேன், உன் துணை உன்னை நினைத்து அழுதார். இரக்க குணம் இல்லாமல் இல்லை.
அவரிடம் உன்மேல் பாசமும் அன்பும் அக்கறையும் நிறையவே வந்துவிட்டது. இதை கூடிய விரைவில் நீயும் தெரிந்து கொள்ளும்படி நானும் செய்வேன். அப்பொழுது உனக்கு புரியும், சாயப்பா சொன்னது சரிதான் என்று. காத்திரு, அதற்கு காலம் அதிகமில்லை, நேரமும் அதிகமில்லை. உன் அருகில் உன் நேரங்களும் காலங்களும் வந்துவிட்டது. உன் துணை உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. அப்பொழுது நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? தைரியமாக இரு, உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.